ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் கிடைச்ச பிரண்டை சட்னி வித்து முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தேவையான முடக்கத்தான் கீரை வித்து பிரண்டையை வந்து நம்ம இயற்கையான முறையில் பறிச்சுப்போம். பிரண்டை பறிச்சாச்சு பாருங்கள், இயற்கையாக வந்து வளர்ந்துருக்குது. வளர்ந்ததை வந்து நம்ம மெதுவாக அப்படி பறிச்சுட்டு வந்துடலாம். பறிச்சுட்டு வந்து அதை சுத்தமாக வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா தெரியும் பிரண்டை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பிரண்டையில் அவ்வளோ ஒரு மருத்துவ நலன்கள் வந்து இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஜீரண மண்டலத்தை சரி செய்யும்.
இப்போ
பறிச்சுட்டு வந்த பிரண்டையை சுத்தமான முறையில் எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து பிரண்டையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த முற்போன்ற பகுதிகளை வந்து மெதுவாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மெதுவாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து சிறிது சிறிது துண்டாக வந்து நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிரண்டை பார்த்திங்கன்னா சளி இருக்கிறவங்களுக்கு, நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கு, ஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயமும் கூட தான், அதனால தான் வந்து ஷேர் பண்ணுறோம். பறிச்சுட்டு வந்த பிரண்டையை வந்து நம்ம எப்படி சட்னியாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை வந்து ஒரு ஆஃப் பாயிலுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் பிரண்டையில் அரிப்புத்தன்மை சிறிதளவு இருக்கிறதுனால நம்ம அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு விஷயம், நம்ம வந்து கடைசியில் வந்து வேக வைக்கும்போது பிரண்டை வந்து அந்த அளவுக்கு வேகாது. அதனாலையும் கூட நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயமும் 5 பல் பூண்டு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து அதை ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வந்து மாறினதுக்கப்புறம் ஒரு சிறிதளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் பாருங்கள், பொன்னிறமாக வந்து மாறிடுச்சு. இப்போ வந்து சிறிது சிறிதாக கட் பண்ணி வச்சுருக்கிற 3 தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணி வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். தக்காளி பழமும் சின்ன வெங்காயமும் வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் வந்து நம்ம சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வதக்கிட்டுருக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக 2 கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணுறதுனால சட்னிக்கு வாசனை வந்து நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து எடுத்துருக்கிறேன். தேவைக்கேற்ப மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி மிளகாய் தூளை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும், சட்னியோட டேஸ்ட்டும் வந்து மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து வதக்குனது சட்னி அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து அரை எலுமிச்சை பழம் அளவுக்கு வந்து நம்ம புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. 3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா பிரண்டையை கொட்டி வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஃபுல்லாக வந்து வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. நம்ம இப்போது தயாரான சட்னி மசாலா வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஆற வச்சுக்கலாம். சூடு வந்து குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அது சட்னியாக வந்து தயார் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து தாளிச்சிக்கலாம். சட்னி தயாராகிடுச்சு. இப்போ அடுத்ததாக முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம இயற்கையான முறையில் வளர்ந்த ஒரு செடியிலிருந்து பறிச்சுப்போம். பறித்த முடக்கத்தான் கீரையை வந்து சுத்தமாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தோசை. இப்போ பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் தோசை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து அதை நல்லா ப்ளைன் பரப்பி விட்டுக்கலாம். ப்ளைனாக வந்து பரப்பி விட்டுட்டு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரையை வந்து தோசையில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தோசை வேகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஆட் பண்ணாதான் அந்த மாவோட முடக்கத்தான் கீரை வந்து ஒட்டும், நமக்கு டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நாங்கள் பச்சை கீரையை தான் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணி இப்போ பாருங்கள் தோசை நல்லா வெந்துருச்சு. நல்லா தட்டி விட்டுருங்க. இல்லைன்னா நம்ம திருப்பி போடும்போது முடக்கத்தான் கீரை வந்து முடக்கத்தான் கீரையில் வந்து சட்னியாகவும் செய்யலாம், தோசையாகவும் செய்யலாம்.
விழுற மாதிரி.
இப்போ முடக்கத்தான் கீரையால் பார்த்தீங்கன்னா இப்போ முடக்குவாதம்ன்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்கிற சக்தி வந்து இந்த முடக்கத்தான் கீரைக்கு வந்து இருக்குது. இயற்கையான முறையில் எல்லாருமே முடக்கத்தான் கீரை வந்து சாப்பிடலாம். அதனால் நம்ம உடம்புக்கு எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையுமே இந்த கீரையை வந்து எல்லாருமே வந்து சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை தோசை வந்து தயாராகிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நீங்களும் இந்த ஸ்டைலில் பிரண்டை சட்னி முடக்கத்தான் கீரை தோசை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.